யார் இந்த சிந்து தாய், எதற்காக அவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க, அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மும்பையில் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர் குழந்தைகளின் தாய் என்று அன்போடு அழைக்கப்பட்டவர் சிந்து தாய் சப்கல். எழுபத்தி நாலு வயதாகிறது. இவரது இழப்பு மகாராஷ்டிரா மக்களை கலங்க வைத்து வருகிறது. மகாராஷ்டிராவை சேர்ந்த பெண்மணி இவர் பிறந்ததிலிருந்து வறுமையை நேரடியாகவே அனுபவித்தவர். நாலு வயதிலிருந்தே வறுமையை தவிர வேறொன்றும் அறியாதவர். வறுமை காரணமாக படிப்பும் அவ்வளவாக இல்லை. நாலாம் வகுப்பு தான் படித்தார். மற்ற குழந்தைகள் தெருவில் விளையாடினாலும் பசியால் சுருண்டு படுத்துக் கொள்வாராம் சிந்து தாய். இந்த அவலம் குழந்தை பருவத்தில் மட்டுமல்ல, இவரது இளமை காலம் வரைக்கும் விரட்டி கொண்டே வந்தது. ஆனால் இவருக்கு பன்னெண்டு வயதாக இருக்கும் போதே வீட்டில் கல்யாணம் செய்து வைத்து விட்டனர். காரணம் அதே வறுமைதான். மாப்பிள்ளைக்கு முப்பத்தி ரெண்டு வயது. வேறு வழியே இல்லாமல் அந்த திருமணத்தை ஏற்றார். சிந்து தாய்க்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. அந்த மூன்று குழந்தைகளுமே மாட்டுத் தொழுவத்தில் தங்கிதான் அந்த மூன்று குழந்தைகளுமே பெற்றெடுத்தார்களாம். இதில் மூன்றாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பேயே கணவர் இவரை விட்டு பிரிந்து சென்று விட்டாராம். பெற்றோரும் உதவ முன்வரவில்லை. ஆனாலும் மூன்று பிள்ளைகளை வாழ வைக்க படாத பாடுபட்டார். ஒரு கட்டத்தில் அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்காக ரயில்களில் பாட்டு பாடி பிச்சை எடுத்து ஒவ்வொரு நாளும் பிச்சை எடுத்து வந்த பிள்ளை பிச்சை எடுத்து வந்து பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டி தூங்க வைக்கும் போதெல்லாம் கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. அந்த கண்ணீர் தான் சிந்து தாயை வலுப்படுத்தியது. வீட்டை சுற்றிலும் வெறுமை வறுமை நிரம்பி கிடந்தது. பிச்சை எடுத்தது, தனித்து விடப்பட்டது, கொடுமை, நிராகரிப்புகள் இதெல்லாம் அவரது ஆழ்மனதிலும் பதிந்து போயிற்று. தன்னை போலவே வறுமையில் இனி யாரும் வாடக்கூடாது என்று முடிவெடுத்தார். இதற்காகவே ஆதரவற்ற குழந்தைகளின் நலனுக்காக வாழ முடிவெடுத்தார். அவர்களை வறுமை அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு குழந்தைகள் காப்பகத்தையும் ஆரம்பித்தார். அதற்கு வரவேற்பு ஓரளவு வர தொடங்கியது. மெல்ல மெல்ல வெளியே தெரிய ஆரம்பித்தார் சிந்து தாய். யாருமில்லாத அந்த குழந்தைகளை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் கவனித்தார். இறுதியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு தாயாகினார் இந்த சிந்து தாய். இதுவரை ஆயிரத்தி ஐம்பது ஆதரவற்ற குழந்தைகளை இவர் வளர்த்தெடுத்தார். அதிலும் பலர் டாக்டரும் இன்ஜினியரும் ஏன் கலெக்டர் கூட ஆகியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இவர்களின் மூலம் இருநூத்தி ஏழு மருமகன்கள், முப்பத்தி ஆறு மருமகள்கள் சிந்து தாய்க்கு கிடைத்துள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேர குழந்தைகளும் கிடைத்துள்ளனர். கடந்த வருடம்தான் இவருக்கு பத்மஸ்ரீ விருது தந்து மத்திய அரசு கௌரவித்தது. இதை தவிர கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருது வாங்கி விருது வாங்கி விட்டார். பல்வேறு நிறுவனங்கள், அமைப்புகள் இவரது சேவைகளை கௌரவப்படுத்தி விருதுகளையும் தந்து சிறப்பித்துள்ளது. ஆனால் விருதோ பரிசோ எதுவானாலும் அதில் வரும் பணத்தை ஆதரவற்றோர் இல்லங்களை கட்டுவதற்கு நிதியாக தந்து விடுவார். இன்று பூனேவில் மஞ்சிரி மஞ்சிரி பகுதியில் இவரது அயராத உழைப்பால் ஆதரவற்றோர் காப்பகம் ஒன்று பிரம்மாண்டமாக இயங்கி வருகிறது. அங்கு எண்ணற்ற காப்பக பிள்ளைகள் சிந்து தாயை காணாமல் இன்றும் தவித்து போயுள்ளனர்.
வருங்காலம் முழுவதும் மகாராஷ்டிரா மாநிலம் சிந்துதாயின் வரலாற்றை மீண்டும் மீண்டும் எழுதி கொண்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம சிந்துதாய் சப்கலை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.